ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கிற ரெண்டு ஏக்கரா நாற்பது சென்ட், ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முப்பதாயிரம் கொடுக்குறாங்க. ஒரு ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முப்பது லட்சம். ஒரு காஞ்சிபுரம் பக்கத்துலேயே, அதாவது ரோடு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு சூப்பரான பிளேஸ் தான். ஃபுல்லாக கம்பம் நட்டு இருக்காங்க பாருங்கள். இன்னும் முள்வேலி அமைக்கல, முள்வேலி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது நீங்கள் அப்படியே கம்பம் நட்டுருக்காங்க, நீங்கள் அப்படியே அமைச்சிங்கனாலும் உங்களோட விருப்பம்தான். ரோடு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஏக்கரா நாற்பது சென்ட் சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கரா வந்து பார்த்தீங்கன்னாக்கா முப்பது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. First class place. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா வாலாஜாபாத்லேருந்து வெறும் ஆறு கிலோமீட்டரில் இருக்குது. மாகரலுக்கும் இது ஒரு பத்து கிலோமீட்டரில் இருக்கிற ஒரு சூப்பரான பிளேஸ் தான். நியர்பையாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் தகவலுக்கு கால் பண்ணால் தான் உங்களுக்கு புரியும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நஞ்சை ரெண்டு ஏக்கரா நாற்பது சென்ட் நஞ்சை வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஏக்கரா முப்பதாயிரம் முப்பது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. காஞ்சிபுரத்துக்கு மிக அருகாமையிலும் சொல்லலாம். நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த சைட்டில் ஒரகடம் பக்கத்தில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை தாம்பரம் நியர்பையாக இருக்கணும், ஒரு நூறு கிலோமீட்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா தாம்பரத்துலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டரில் இருக்கிற ஒரு சூப்பரான பிளேஸ் தான் இது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற மாகரல் பக்கத்தில் இருக்கிற ஆர்ப்பாக்கன்ற வில்லேஜில் இருக்குது. மேலும் தகவலுக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீ இது போன்ற பயனுள்ள தகவல் நம்ம சேனலை ஷேர் பண்ணுவோம். உங்களிடம் விவசாய நிலம் இருந்தாலும் அதை நாங்கள் விற்பனைக்கு எடுத்துக்கொள்வோம். நீங்களே சொன்னீங்கன்னா கூட அட்வர்டைஸ்மெண்ட்டு பண்ணி தருவோம். வேணுன்றவங்க அட்வர்டைஸ்மெண்ட் பர்பஸுக்காக கால் பண்ணணும்னு நினச்சினாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நாங்களே அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி தருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.